வா என் தங்க பிள்ளையே, இந்த அம்மா அழைத்த உடனே என் ஆசையை வாங்க வந்து விட்டாய். சர்வ நிச்சயமாக நழுவ விட்டு விட்டேன் என்று நினைத்த உறவை நீ இன்று கரம் பற்றத்தான் போகிறாய். இன்றே என் வாக்கினை கேட்டுவிட்டாய் அல்லவா? இனி நீதான் மிக பெரும் பேரதிர்ஷ்டத்தை அனுபவிக்கப் போகும் நல்ல நேரத்தை இங்கு நெருங்கிவிட்டாய். ஒருவரிடம் பேசுவதற்கும் தனக்குள்ளே சிந்திப்பதற்கும் அங்கு வேறுபாடு இருக்குமானால் ஒரு நாள் அதன் விளைவை நிச்சயமாக நாம் எதிர்கொள்ள வேண்டியதுதான் இருக்கும். ஏனென்றால் பேசுவதை பார்த்து பேச வேண்டும், சிந்திப்பதை என்ன சிந்திக்கின்றோம், யார் சிந்திக்கின்றோம் என்று மற்றவர்களுக்கு தெரியாமல் தான் நாம் சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் அதை எப்படி கையாளுகிறோம் என்பதை பொறுத்துதான் நமக்கான வெற்றி நம்மை தேடி வரும். உன்னால் முடியும் என்ற ஒரு நிச்சயமாக உறுதியான தன்மை இருக்கும் போதுதானே உனக்கான வெற்றி உன்னை தேடி வரப்போகிறது. என் பிள்ளையே, என்னதான் நாம் அங்கு தெளிவாக இருந்தாலும் சில குழப்பங்களும் சந்தேகங்களும் நம் மனதை போட்டு ஆட்டி படைத்து கொண்டே இருக்கின்றது. அவர் வருவாரா மாட்டாரா, நான் விட்டு விட்டேனே என்ற சங்கடமும் சஞ்சலமும் உன் மனதை சுற்றி கொண்டே இருக்கின்றது. அந்த சஞ்சலத்தோடும் சந்தேகத்தோடும் எப்பொழுதும் நீ செயலை செய்து கொண்டே இருக்காதே. முதலில் அந்த மாயை வலையிலிருந்து வெளியே வா. உடை தெரிவதற்கு என்னிடம் பலம் இல்லையே என்று எண்ணிக்கொள்ளாதே. அத்தனையும் என் காலடியில் போட்டுவிட்டு உனக்கான வெற்றியை பெறுவதற்கான நிலையை பெற்றுக்கொள் என்று தான் சொல்கிறேன். எதிர்காலம் என்று ஒன்று இருக்க செய்யும் போது எதிர்பார்ப்புகளோடு நீ இருந்து கொண்டிருக்காதே. இப்பொழுது இருக்கின்ற நிகழ்காலத்தில் நீ உண்மையாகவும் தெளிவாகவும் இருந்து விட்டாலே போதும். என் தங்க பிள்ளையே, உன் எதிர்காலத்தை தீர்மானிப்பது இந்த வாராகி என்பதை முதலில் உணர்ந்து கொள். இங்கு எமக்கு எவருமே தேவையில்லை என்று இருந்தவர்கள் இப்பொழுது எனக்கு நீ மட்டுமே போதும் என்ற நிலையும் உருவாகிவிட்டதே என்று உன் மனம் வருத்தமடைகிறது. நீயோ ஒரு காலகட்டத்தில் எல்லோரையும் வெறுத்து காலங்கள் கடந்து விட்டது, இனி எனக்காக யாருமே வேண்டாம் என்ற ஒரு நிலைமைக்கு வந்தாய். இப்போதோ நினைத்து கொண்டிருக்கின்றாய், இவர் மட்டும் எனக்கு போதும் அம்மா என்று என்னிடம் அடியேந்தி கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். என் தங்க பிள்ளையே, இப்பொழுதும் நான் உனக்கு தரவில்லை என்றால் என் பிள்ளை கையெடுத்ததற்கு அர்த்தமே கிடையாது. அதனால் நான் சொல்வதை கவனமாக கேள். நீ எடுத்துக்கொண்ட காரியத்தில் உறுதியாகவும் தெளிவாகவும் இருந்து உனக்கான வெற்றி பாதையில் தான் பயணிக்கிறாய். அதுவும் இந்த தாய் வகுத்த பாதையில் தான் பயணிக்கிறாய் என்பதில் உறுதியாக இருந்து உனக்கான பாதையில் தீர்க்கமாக நம்பு, பயணித்து கொண்டே இரு. வெற்றி கிடைக்கவில்லையே என்று நீ நினைக்காதே. அப்படி என்றால் உனக்கான இறுதி பக்கத்தை நீ எட்டவில்லை என்று தானே அர்த்தம். அதையெல்லாம் விட்டுவிட்டு எனக்கு மட்டும் இப்படி ஆகிறது அப்படி ஆகிறது என்று நினைத்து உன்னையே நீ தொலைத்து கொண்டு இருக்காதே. யாரையும் காயப்படுத்தும் எண்ணம் என் பிள்ளைகளுக்கு எப்பொழுதுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது உன் மனதை நான் காயப்படுத்தி விடுவேனோ என்று மட்டும் நீ நினைத்து விடாதே. இங்கு இந்த இரையச்சம் உள்ளவர்களால் மட்டும்தானே வெற்றியை நோக்கி எடுத்துச் செல்ல முடியும். நீ எந்த காரியத்தை செய்தாலும் அவர்கள் பார்க்கவில்லை, இவர்கள் பார்க்கவில்லை, அப்படி என்றால் நாம் என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம் என்று நினைத்து கொள்ளாதே. உனக்கு மேல் உன் தாய் வாராகி உன்னை சுற்றி சூழ்ந்து கொண்டு உன்னை பார்த்து கொண்டு தான் இருக்கின்றாள் என்பதில் தெளிவாகவே இரு. எண்ணங்கள் தான் வாழ்க்கையின் வண்ணங்களாக மாற்றப் போகிறது. அந்த எண்ணங்களை மாற்றினால் வாழ்க்கையின் வண்ணங்களையும் மாற்றிக்கொள்ளலாம். அந்த எண்ணங்களை எப்படி மாற்ற வேண்டும் என்று தானே என் பிள்ளைகள் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். என் தங்கமே, அந்த எண்ணத்தை தெளிவாகவும் உன் மனதை தூய்மையாகவும் வைத்துக்கொள். சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கை இன்னும் அழகாக மாறுவதை நீ உணரத்தான் போகிறாய். வாழ்க்கையில் எப்பொழுது நமக்கு வெற்றி மட்டும்தான் கிடைக்கும் என்று நீ விரும்பிக் கொண்டிருக்கின்றாய். ஆனால் இந்த தாயானவளோ எதிர்பாராத விதமாக பல ஏற்ற இறக்கத்தையும் நமக்கு தந்து கொண்டு இருக்கின்றாளே. சில சமயம் தோல்வியின் விளிம்பில் அல்லவா நின்று கொண்டு இருக்கின்றோம். அம்மா, உன்னை நான் தான் கையெடுத்தாச்சே, இன்னுமா உன் மனம் இறங்கவில்லை என்று நீ நினைத்து கொண்டு இருக்கின்றாய். ஆனால் ஒன்றை மட்டும் தெளிவாக்கிக்கொள். உன் மனம் அங்கு தோல்வியடைந்து விட்டதோ என்று எண்ணி விடாதே. அதை தாங்கிக் கொள்ளும் மன வலிமையும் தருவதற்குத்தான் இந்த வாராகி இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்று உனக்கு தெளிவுபடுத்தத்தான் இப்படியெல்லாம் நான் செய்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் இறுதியில் கைவிடும் எண்ணம் எனக்கு எப்பொழுதுமே கிடையாது. என் தங்கமே, உன் மனதில் இருக்கின்ற வலிகளை நான் புரிந்து கொண்டும் அறிந்து கொண்டும் அதற்கேற்றவாறு செயல்ப படுத்தத்தான் வந்திருக்கின்றேன். நீயோ உன் மனதை அங்கு தளர்வடையச் செய்து விடாதே. எத்தனை தோல்விகள் வந்தாலும், எத்தனை தோல்விகளில் வீழ்ந்தாலும், அத்தனை தோல்விகளிலும் இருந்து கம்பீரத்தோடு உன்னை மீட்டெடுத்து உன்னை வெற்றியின் பாதைக்கு அழைத்துச் செல்லும் நற்குணத்தோடு இந்த தாய் வாராகி வந்து இருக்கும் போது யாருமே இல்லையே என்று நினைத்து விடாதே. விட்டு விட்டேனே என்று வருத்தப்பட்ட உறவினை நினைத்து நீ வருத்தப்பட்டு காயங்களோடு இருந்து கொண்டிருந்தால் அவரை மீண்டும் தேடிச் செல்ல முடியாது. நீ உன் கடமையும் பொறுப்புகளையும் செய்து கொண்டே இரு. சர்வ நிச்சயமாக எதிர்பார்க்காத வகையில் அவர் உன்னை தேடி வரத்தான் போகிறார். தவறுகளை சுட்டி காட்டும் நட்பும் எப்போதும் உன் மீது உண்மை தன்மையோடு இருக்க நட்பும் உன்னருகில் இருந்தால்தானே உன் வாழ்க்கையில் அடுத்த என்ன நடக்கப் போகிறது என்று உனக்கு தெரிய வரும். அதையெல்லாம் விட்டுவிட்டு எனக்கு மட்டும் இப்படி நடக்கிறது அப்படி நடக்கிறது என்று நீயாகவே அங்கு துவண்டு விடாதே. உழைப்பு அனைவரிடத்திலும் காட்டு, பணிவு அங்கு இவைகளை நாம் அறிந்து கொண்டு இருந்தால் மட்டும்தான் நாம் வெற்றிக்கான பாதையினை நாம் அறிந்து கொள்ள முடியும். இங்கு தயங்கிக் கொள்பவர்களுக்கும் பயத்தை வளர்த்து கொண்டு இருப்பவர்களுக்கும் யோசித்து யோசித்து செயலை செய்பவர்களுக்கும் சர்வ நிச்சயமாக இந்த உலகில் எதுவுமே சாத்தியமில்லை. துணியும் முயற்சியும் உன் வாழ்க்கையில் உன் துணையோடு இருந்து விட்டால் வெற்றி அதுதான் முதல் படியாக இருந்து கொண்டு இருக்கும். அதனால் நான் சொல்வதை கவனமாக கேள். யார் என்ன சொன்னாலும் உன் மனதிற்குள் இருக்கின்ற ரணத்தையும் வலிகளையும் பிறரிடம் காட்டிக்கொண்டே இருக்காதே. அதை உன் மனதோடு வைத்துக்கொண்டு இந்த தாய் அதற்கு தீர்வாகவும் மருந்தாகவும் சர்வ நிச்சயமாக வரத்தான் போகிறாள். அப்படி இருக்கும்போது அவள் காட்டுகின்ற வழியிலே நான் பயணம் செய்ய காத்து கொண்டு இருக்கின்றேன் என்று எனக்காக என் மீது நம்பிக்கை கொண்டு நீ உறுதியாகவே இரு. என் தங்கமே, உனக்கு யாருமே இல்லை என்று தானே நினைத்து கொண்டிருந்தாய். என்னை புரிந்து கொள்ளாமல் விட்டு விட்டாரே, சென்று விட்டாரே என்று தானே நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய். யார் சொன்னது? என் பிள்ளைகள் கை நழுவி விட்டதே உனக்கான வெற்றி பாதையில் உன்னை பயணிக்க வைப்பதற்குத்தான். நீ எந்த அளவுக்கு எதிர்பார்ப்புகளோடு இருக்கின்றாய், இப்பொழுது என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, உன்னை சுற்றி நடக்கும் விஷயத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்ற தன்மையை உனக்கு புரிய வைப்பதற்குத்தான் இந்த வாராகி இத்தனை விளையாட்டுகளை முன்னில் விளையாடி கொண்டிருந்தேன். இப்பொழுது உன் மனம் பக்குவம் அடைந்து விட்டது. எல்லாவற்றையும் தாண்டி என் பிள்ளைகள் வந்து விட்டார்கள். இனி நம்பிக்கையோடு செயல்பட்டு வெற்றியை பெறும் தருணம் நெருங்கி விட்டார்கள். உனக்கானது உன்னை தேடி வந்து விட்டது. இனி நல்லதுதான் நடக்கப் போகிறது. ஓம் வராகி தாயே போற்றி.